தங்கக்குட்டி, எப்படி இருக்குது சாப்பாடு?
மாமா. நல்லா இருக்குமாம்மா.
நல்லா இருக்குதா? என்ன இருந்தாலும் நான் சமைச்சு கொடுத்த மாதிரி இருக்குதா?
ம். அது மாதிரியெல்லாம் வராது.
அங்கே நிற்கிற இளவரசங்கிறியா?
ஆமாம், இங்கே அடிக்கிறீங்க நீங்கள்.
இந்த மண்சட்டி இன்னைக்கு வாங்கிட்டு வந்து ஒரு அகலமான ஒரு வடச்சட்டி வாங்கிட்டு வந்து, சரி அதில் நாட்டுக்கோழி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே செஞ்சு தரலன்னு பார்த்தேன்.
ம். ம்.
நீ இதை வேண்டான்ட்ட.
இந்த மண் சட்டி வடை சட்டி நினச்சாலே பயமாக இருக்குது. ஒரு தடவை வெடிச்சது பார்த்தீங்களா?
அதுதான் கருப்பு.
ம்.
நான் செம்மண் பாத்திரத்தில் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
வாங்கிட்டு வந்திருக்கலாம். இருந்தாலும் இன்னும் இப்போ இருக்கிற காசு வச்சு
செம்மண் பாத்திரங்கிற களிமண்ணில் தான் செய்வாங்க. சிவப்பு கலரில் இருக்கிறது பாத்திரத்தில் வாங்கிட்டு வந்திருக்கலாம்லன்னு பார்த்தேன்.
செம்மண் வாங்கிட்டு வந்திருக்கலாம் தான்.
ஆ,
இப்போ இருக்கிற பட்ஜெட்டை வச்சு தான் எனக்கு கொஞ்ச நாள் ஓட்டணும் அமௌண்ட் வர வரைக்கும். அதனால தான் சரி இன்னைக்கு ஏற்கனவே அது ஆகும், நான் அதிகமாக செலவு பண்ணிட்டோம்.
அது வேணாம். இந்த மாதம் மாதிரி எந்த மாதம் கஷ்டம் வந்ததில்லை.
ம்.
அது துரோகங்கள்னால, இல்லைனாலாம் வந்திருக்காது.
ஆமாம், வந்திருக்காது.
சில துரோகங்கள்,
உங்களுக்கு இது வந்து அனுபவ பாடம்.
அனுபவ பாடம்.
இனிமேல் யாரையும் நம்பவும் கூடாது, வீட்டுக்குள்ளேயும் யாரையும் நீங்கள் விடக்கூடாது.
வீட்டுக்குள்ளே மட்டும் யாரையும் விடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக நல்லா சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நான் நம்பி உள்ள விட்டேன். இப்படி பண்ணுவாங்கன்னு தெரில. சரி பரவாயில்ல.
நல்லா சொல்லிகிட்டே இருந்தேன். அவர் வந்து நம்பவே இல்லை, இவர் புரிஞ்சுக்கவே இல்லை. இப்போதான் பட்டதுக்கு அப்புறம் அவர் திருந்திட்டார்.
இப்போ இது அதான் பட்டாதான் புத்தி வருங்கிற மாதிரி.
ம்.
சரி விடு, ஆட்டையை போட்டு போய் நல்லா இருந்தால் சரி, அவங்க நல்லா இருந்தால் சரி.
எத்தனை நாளைக்கு அதை வச்சு சாப்பிட முடியும்? நல்லா இருக்கட்டும்.
நல்லா இருக்கட்டும் எல்லோரும். நீங்கள் என்ன, நீங்கள் இன்றைக்கி ஹோட்டலில் சாப்பிட்றதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் ரசம்.
ம். ஆமாங்க.
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
1 மில்லியன் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கும்.
Thank you so much.
Thank you friends.
Love you all.